ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மீனுக்கு பேர் புல்கெண்டை மீன். இந்த குழம்பை எந்த மீனை வைத்தும் செய்யலாம். அசைவ உணவு என்று வரும்போது நாம் சாப்பிடும் கோழி, ஆடு போன்றவைகளின் இறைச்சியை விட மீன் உணவு எடுத்துக்கொண்டால் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மீனில் இரும்பு, துத்தநாகம், அயோடின், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் பி2 போன்ற வைட்டமின்கள் நிறைந்துள்ளது. நல்ல கொழுப்பு சத்து நிறைந்தது. ஒரு பெரிய நார்த்தங்காய் அளவு நான் புளி ஊற போட்டிருக்கேன். மீன் குழம்பு இந்த மாதிரி முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தக்காளி 5, நார்மல் பெரிய வெங்காயம் 10, பச்சை மிளகாய் 12, வெள்ளைப்பூடு 20 பல், 1.5 ஸ்பூன் சோம்பு, தேங்காய் கொஞ்சம். பச்சை மிளகாய் மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேணான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. பாதி மீன் குழம்பு வச்சிடலாம், பாதியை வறுத்துடலாம். தினமும் நாம் மீன் சாப்பிடுவதால் இரத்த குழாய் மற்றும் இதயத்திற்கு மிகவும் நல்லது. மீனில் இருக்க கொழுப்பு அமிலங்கள் மூளை மற்றும் கண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. கொலஸ்ட்ரால்லேருந்து தப்பிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம். மீன் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர அனைவரும் விரும்பி சாப்பிடும் ஒரு மிகச் சுவையான உணவு. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோட ஒரு 5 வெள்ளைப்பூடு சேர்த்துக்குவோம். கட் பண்ண தக்காளியும் அதோடு சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 5 பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு 15 பல், மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் வச்சு தான் சமையல் செய்வோம். தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மீன் குழம்பு இன்றைக்கி ஸ்பெஷலாக தேங்காய் எண்ணெய் வச்சு தான் செய்ய போகிறோம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் லைட் வெயிட்டாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் தேங்காய் எண்ணெயில் சமைக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு வாட்டி சமைச்சு பாருங்கள், அதோட சுவையும் மனமும் உங்களுக்கு தெரியும். வெந்தயம், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச ஒரு வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கலாம்.
நறுக்கி வச்ச வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகாய் அதோடு சேர்த்து வதக்கிக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு அதோடு சேர்த்துக்குவோம். புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதோட மஞ்சத்தூள், வெறும் வரமிளகாய் பொடி 6 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்றைக்கி வரமிளகாய் பொடியில் மட்டும்தான் குழம்பு செய்ய போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், அல்லது குழம்புத்தூள் வச்சுருக்கவங்க குழம்புத்தூளும் சேர்த்துக்கலாம். வழக்கமாக நீங்கள் எந்த பொடி யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வரமிளகாய் பொடி சேர்த்துருக்கேன், டேஸ்ட் நல்லா இருக்கும்னு. மிக்ஸ் பண்ண புளி மிளகாய் தூளை நம்ம கடாயில் சேர்த்துருவோம். நம்ம அரைச்ச விழுதை குழம்போடு சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மீனில் நிறைய கொழுப்புகள் இல்லாததால் மீன் நம்ம இதயத்துக்கு மிகவும் நல்லது. எலும்பு மற்றும் பற்களுக்கு வலுவாக இருக்கும். ஒவ்வொரு வகையான மீன்களும் அதன் தனித்துவமான சுவையில் இருக்கும். மீன்களை வறுத்து சாப்பிட்டாலும், வேக வைத்து சாப்பிட்டாலும், குழம்பு வைத்து சாப்பிட்டாலும் ருசி அருமையாக தான் இருக்கும். மீன் சமைக்க மிக எளிது. ஏன்னா மீனில் சதைப்பகுதி சீக்கிரமே வெந்துடும் தன்மை கொண்டது. உணவில் ஏதேனும் ஒரு வகை மீனை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ குழம்பு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ மீனை எடுத்து குழம்போடு சேர்த்துடலாம். நினைவுத்திறன் குறைபாடு இருக்கிறவங்க, நரம்பு தளர்ச்சி நோய், தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக மீனை வாரத்துக்கு இருமுறையாவது எடுத்துக்கணும். குழந்தைகளுக்கு மீன் ரொம்ப நல்லது. டாக்டர்கிட்ட நம்ம சத்து மாத்திரை எழுதி வாங்கி சாப்பிடுவோம். நம்மளுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகளை சாப்பிட்டோம்னா நமக்கு சத்து மாத்திரையெல்லாம் தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மாங்காய் இருந்தால் வெட்டி போடலாம். ஆனால் அது என்கிட்ட இல்லை. பழத்தோட கொட்டையை தான் நான் இப்போ அதோட சேர்க்குறேன். ஆனால் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காயாக இருந்த பழம்தான்.
நாம் இப்போ குழம்ப டேஸ்ட் பார்த்துடலாம். தினமும் எல்லோரும் மீன் சாப்பிட்டு மீனில் கிடைக்கக்கூடிய முக்கியமான நன்மைகளை பெற்று சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க.